திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சிறுவயதிலிருந்து முதிய வயது வரை சில்வேறு உடல் பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். ஐந்து வயதில் ஜுரத்தால் பாதிக்கப்படக்கூடும். ஏழு வயதில் இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். பதினாறு வயதில் விஷக்கடிக்குள்ளாகும் நிலை உருவாகலாம். இருபத்திரண்டு வயதில் பால்வினை நோய்கள் பாதிக்கக்கூடும். முப்பத்தாறு வயதில் எதிரிகள் மற்றும் திருடர்களால் ஏற்படும் அபாயங்களை சந்திக்க நேரிடலாம். எழுபத்தைந்து வயதில் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்படக்கூடும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு சாதாரணமாக காதுவலி, தோல் சம்பந்தமான சொறி, படை, வாதம், க்ஷய நோய், அஜீரணம் போன்ற உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடும். உடல் தளர்ச்சி மற்றும் சக்தியிழப்பு போன்ற நிலை உருவாகலாம். மன அழுத்தம் காரணமாக மனநிலை பாதிக்கப்படக்கூடும். குறிப்பாக பரம்பரை நோய்களாக சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்றவை இருக்கும். அடிக்கடி உடல்நிலையில் ஜல தொடர்புடைய பாதிப்புகளும் சிறுநீரக கோளாறுகளும் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் முக்கிய நோய்களில் உடல் துர்நாற்றம், வயிறு உப்புசம், சிறுநீரின் குறைவு, கிருமித்தொற்று, சர்க்கரை நோய், வெள்ளைப்பாடு, தொண்டை மற்றும் குரல் வலி, பல்லின் தளர்வு, கல்லீரல் வீக்கம், சளி, இருமல், ஆஸ்துமா, கரப்பான், தோல் நோய் போன்றவை அடங்கும். உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் இருப்பதால் இந்த நோய்கள் வேரூன்றி அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் உடல்நலப் பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அவர்களுக்கு தோல் சம்பந்தமான சொறி, படை, யானைக்கால், சீழ்பிடித்தல், க்ஷயம் போன்ற உபாதைகள் ஏற்படக்கூடும். மேலும் ஒட்டுவாரொட்டி தாக்கக்கூடும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், உடல் பருமன் மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள் போன்ற சிக்கல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உணவு பழக்கவழக்கத்திலும் வாழ்க்கை முறையிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும்.